உடல் ஆரோக்கியமே வாழ்வின் அடிப்படை செல்வம். உடல் ஆரோக்கியம் உறுதியாக இருந்தால்தான் நமது மனம் தெளிவாகவும் சிந்தனை கூர்மையாகவும் இருக்கும். அதற்கு அடுத்ததாக நமது வருவாய், அதாவது நம் வியாபார வளர்ச்சி, வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான முக்கிய அடித்தளமாகும். வியாபாரம் சிறந்து விளங்க பலர் மந்திரங்கள், யந்திரங்கள், தகடுகள் என பல வழிகளை நாடுகின்றனர். ஆனால் அவை பலிக்கும் பலிக்காதது என்பது நம்பிக்கைக்குரியது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி: நாடி மூச்சு பயிற்சி Swar Vigyan மூலம் நீங்கள் உங்கள் உடல், மனம், ஆற்றல் ஆகியவற்றை ஒரே திசையில் திருப்ப முடியும். இது வெறும் சுவாச பயிற்சி அல்ல, இது வெற்றிக்கான உயிர் இயக்கம். நீங்கள் அன்றாடம் இதனை முழு மனதுடன் கேட்டு கடைப்பிடித்து வந்தால் உங்கள் வியாபாரத்தில் பெரிய மாற்றம், வளம், வெற்றி ஆகியவை நிச்சயமாக உங்களை நோக்கி வந்து சேரும்.
Hello! We're excited to show you our native speech capabilities, where you can direct a voice, create realistic dialogue, and so much more. Edit these placeholders to get started.
குணம் சம்பாதிக்கும் வியாபாரி, ரெப்யூட்டேஷன் ஓரியன்டட். ஏற்ற நாடி சோம நாடி, இடது நாசி. செய்ய வேண்டிய நேரம் வாடிக்கையாளர் சந்திப்பு, உறவு பேணல், நம்பிக்கை வளர்த்தல். செயல்பாடு நிதானம், அமைதி, நெறிமுறை. பிராணாயாமம் இடது நாசி வழி மெதுவாக சுவாசம். அதிகார திசை வடக்கு.
இட நாடி பிராணாயாமம் செய்முறை விளக்கம். இட சுவாசம் செய்ய உட்காரும் நிலை என்பது மிக முக்கியம். கூடவே மனதில் எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்க வேண்டும். சுகாசனம், பத்மாசனம் அல்லது நேராக நாற்காலியில் உட்காரலாம். முதுகு, கழுத்து, தலை நேராக இருக்க வேண்டும். கை உள்ள விரல்களின் முத்ரா நிலை. வலது கை விரல்களால் விஷ்ணு முத்திரை, அடையாள விரல், நடுவிரல் மடக்கி, அங்குலி மற்றும் மோதிர விரல் திறந்திருக்க போடவும். மூக்கடைப்பு. வலது கட்டை விரல் பயன்படுத்தி வலது நாசியை மெதுவாக அடைக்கவும். சுவாசம். இப்போது இட நாசி வழியே மெதுவாக ஆழ்ந்த உள்நோக்கி சுவாசம் எடுக்கவும். சுவாசத்தை எடுக்கும் போது வயிறு வெளியில் சற்று விரியும். இதுவே உள்நோக்கி சுவாசமாகும். பின்னர் வலது நாசியை அடைத்து இடது நாசி வழியாக மூச்சு காற்றை வெளியே விடலாம். இந்த செய்கைக்கு ஒரு சுற்று என்று பெயர்.
பெயர் சம்பாதிக்கும் வியாபாரி, ஃபேம் ஓரியன்டட். ஏற்ற நாடி சுஷும்னா நாடி, இரு நாசிகளும் திறந்தால். செய்ய வேண்டிய நேரம் புதிய நிறுவன தொடக்கம், பிராண்ட் வெளியீடு, ஊடக நிகழ்வுகள். செயல்பாடு தெய்வ அருள், ஆன்மீக ஆற்றல், உலகப் புகழ். சாதனைக்கு வழி தியானம், பிராணாயாமம், மனசுத்தம். திசை கிழக்கு, ஆதி திசை.
சுஷும்னா நாடி பிராணாயாமம், மைய நாடி விழிப்புணர்வின் வழி. முதலில் அமைதியான இடத்தில் அமருங்கள். மூச்சை இயல்பாக செல்ல விடுங்கள். சில நொடிகள் உங்களின் சுவாசத்தின் ஓசையை மட்டும் கவனியுங்கள். பின் எந்த நாசி திறந்திருக்கிறது என கவனியுங்கள். வலதா, இடதா, அல்லது இரண்டுமே சமமா? இரு நாசிகளும் சமமாக சுவாசம் செல்லும்படி மெதுவாக 5 நிமிடம் சுவாசியுங்கள். உள் அமைதியை உணருங்கள். இப்போது விஷ்ணு முத்திரை வையுங்கள். அதாவது பெருவிரலும் மோதிர விரலும் மட்டும் செயல்படும். மற்ற விரல்கள் மெதுவாக மடக்கி வையுங்கள். படி 1. இடது நாசி வழியாக மெதுவாக சுவாசியுங்கள், 4 வினாடி. படி 2. இரு நாசிகளையும் மூடி உள்ளே காற்றை தாங்கி வையுங்கள், 8 வினாடி. இதுவே கும்பகம். படி 3. வலது நாசி வழியாக மெதுவாக வெளியேற்றுங்கள், 8 வினாடி. அதே முறையில் மறுபக்கம் செய்யுங்கள். வலது நாசி வழியாக சுவாசம் எடுத்து கும்பகம் வைத்து இடது நாசி வழியாக வெளியேற்றுங்கள். இவ்வாறு 9 சுற்றுகள் செய்யுங்கள். இதனால் இடநாசி அதாவது சோமா, வலநாசி அதாவது சூர்யா சுத்தமாகி மையப்பாதை சுஷும்னா நாடி திறக்கத் தொடங்கும். இப்போது இரு நாசிகளும் திறந்திருப்பதை உணருங்கள். அப்போது இரு நாசிகளிலும் ஒரே நேரத்தில் மெதுவாக சுவாசியுங்கள், 4 வினாடி. அந்த காற்று மூக்கிலிருந்து தலைக்குள், அதிலிருந்து நெஞ்சம் வழியாக நாபி வரை இறங்குகிறது என மனதில் காணுங்கள். பின்னர் அதே பாதையில் மெதுவாக வெளியேற்றுங்கள், 8 வினாடி. இவ்வாறு 7 முதல் 21 முறை வரை செய்யலாம். இந்த பயிற்சி மனம், மூளை, நரம்பு, உயிர் ஆகியவற்றை ஒரே பந்தத்தில் இணைத்து உள் அமைதியையும் தெளிவையும் ஆனந்தத்தையும் வழங்கும். இத்தகைய உன்னதமான பயிற்சியே சுஷும்னா பிராணாயாமம், அதாவது மைய நாடி விழிப்பு பெறும் சுவாசமாகும்.
மக்களிடம் செல்வாக்கு பெறும் வியாபாரி, இன்ஃப்ளூயன்ஷியல் லீடர். ஏற்ற நாடி சூரிய நாடி பிளஸ் சுஷும்னா. செய்ய வேண்டிய நேரம் பெரிய கூட்டங்கள், பேச்சு நிகழ்வுகள், அரசியல் வட்டங்கள், வெளிநாட்டு தொடர்புகள். மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மயே நமஹ.
வலது நாடி செய்முறை விளக்கம். வழக்கமாக நல்ல தூய்மையான இடத்தில் விரிப்புகளை போட்டு அழகாக அமைதியாக மனதில் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் சவ்வாசனம் முறையில் அமைதியாக படுத்துக்கொள்ளவும். இடது கை விரல்களை விஷ்ணு முத்ராவில் வைத்து, அதாவது ஆள்காட்டி விரல் நடுவிரல் இரண்டையும் மடக்கி கட்டை விரல் மற்றும் மீதமுள்ள இரண்டு விரல்களும் நீட்டியவாறு வைத்துக் கொள்ளுங்கள். விஷ்ணு முத்ராவில் இடது கைகளால் இடப்பக்க நாசி துளையை கட்டை விரல்களால் லேசாக அழுத்திக் கொண்டு, வலப்பக்க நாசி வழியாக ஒரு ஆழ்ந்த காற்றை நிறுத்தி நிதானமாக உள்ளே இழுத்து, ஒரு அரை நிமிடம் அந்த காற்றை நமது நெஞ்சில் நிறுத்தி, மீண்டும் அதே காற்றை வலது பக்க நாசி வழியாக வெளியேற்ற வேண்டும்.
உலகமே போற்றும் வியாபாரி, குளோபல் ரெக்கக்னிஷன். ஏற்ற நாடி சுஷும்னா நாடி, இரு நாசிகளும் சமம். நிலை ஆன்மீகம் பிளஸ் ஆற்றல் பிளஸ் நிதி சமநிலை. தின செயல்: காலை தியானம் செய்து சுஷும்னா நாடியை திறக்க. சூரிய நமஸ்காரம் ஆற்றல் எழுந்திட. நல்ல கர்மங்கள் உலக அங்கீகாரம். நாடி உணர்வதற்கான வழி: 1. காலை எழுந்தவுடன் எந்த நாசி திறந்திருக்கிறது என பாருங்கள். 2. அந்த நாடிக்கு ஏற்ற பணிகளை செய்யுங்கள். 3. தவறாக இருந்தால் மூடிய பக்கத்தில் பக்கவாட்டில் படுத்துக்கொள்ளுங்கள். 5 நிமிடம். எதிர்நாசி திறக்கும்.
இடநாடி மூச்சு பயிற்சி செய்ய வசதியாக அமரவும் அல்லது படுக்கவும். உங்களின் வயதிற்கு ஏற்றாற்போல் உடலின் சவுகரியத்திற்கு ஏற்றாற்போல். வலது நாசியை விரலால் மூக்கின் துவாரங்களை மூடவும். இடது நாசி வழியாக மெதுவாக காற்றை உள்ளே சுவாசிக்கவும். உள்ளிழுக்கும் நேரத்தை விட இரட்டிப்பு நேரம் மெதுவாக அதே இடது நாசி வழியாக காற்றை வெளியேற்றவும். உதாரணம் 4 வினாடி உள்ளிழுத்தால் 8 வினாடி வெளியேற்றவும். வலது நாடி செய்முறை நேராக அமரவும். பத்மாசனம், சுகாசனம் அல்லது நாற்காலியில் முதுகு நேராக அவரவர் வயதிற்கு ஏற்றவாறு இடது நாசியை மூக்கு துளை வலது கையின் விரல்களால் மெதுவாக மூடவும். வலது நாசியால் மூக்கு துளை மெதுவாக காற்றை உள்ளே சுவாசிக்கவும். மீண்டும் வலது நாசியிலேயே சுவாசத்தை மிகவும் மெதுவாக வெளியில் விடவும்.
சந்ததிகளுக்கு சொத்து சேர்க்கும் வியாபாரி, ஜெனரேஷனல் வெல்த். ஏற்ற நாடி காலை சோம நாடி தொடக்கம், மதியம் சூரிய நாடி, மாலை சுஷும்னா நாடி. செயல் வழி திட்டமிடல் பிளஸ் செயல் பிளஸ் தியானம். வழி குடும்பத்தினருக்கு வியாபாரம் கற்பித்தல், சொத்து பெயரில் கையொப்பம் இடும்போது சூரிய நாடி.
சுஷும்னா நாடி பிராணாயாமம், மைய நாடி விழிப்புணர்வின் வழி. முதலில் அமைதியான இடத்தில் அமருங்கள். மூச்சை இயல்பாக செல்ல விடுங்கள். சில நொடிகள் உங்களின் சுவாசத்தின் ஓசையை மட்டும் கவனியுங்கள். பின் எந்த நாசி திறந்திருக்கிறது என கவனியுங்கள். வலதா, இடதா, அல்லது இரண்டுமே சமமா? இரு நாசிகளும் சமமாக சுவாசம் செல்லும்படி மெதுவாக 5 நிமிடம் சுவாசியுங்கள். உள் அமைதியை உணருங்கள். இப்போது விஷ்ணு முத்திரை வையுங்கள். அதாவது பெருவிரலும் மோதிர விரலும் மட்டும் செயல்படும். மற்ற விரல்கள் மெதுவாக மடக்கி வையுங்கள்.
படி 1. இடது நாசி வழியாக மெதுவாக சுவாசியுங்கள், 4 வினாடி. படி 2. இரு நாசிகளையும் மூடி உள்ளே காற்றை தாங்கி வையுங்கள், 8 வினாடி. இதுவே கும்பகம். படி 3. வலது நாசி வழியாக மெதுவாக வெளியேற்றுங்கள், 8 வினாடி. அதே முறையில் மறுபக்கம் செய்யுங்கள். வலது நாசி வழியாக சுவாசம் எடுத்து கும்பகம் வைத்து இடது நாசி வழியாக வெளியேற்றுங்கள். இவ்வாறு 9 சுற்றுகள் செய்யுங்கள். இதனால் இடநாசி அதாவது சோமா, வலநாசி அதாவது சூர்யா சுத்தமாகி மையப்பாதை சுஷும்னா நாடி திறக்கத் தொடங்கும். இப்போது இரு நாசிகளும் திறந்திருப்பதை உணருங்கள். அப்போது இரு நாசிகளிலும் ஒரே நேரத்தில் மெதுவாக சுவாசியுங்கள், 4 வினாடி. அந்த காற்று மூக்கிலிருந்து தலைக்குள், அதிலிருந்து நெஞ்சம் வழியாக நாபி வரை இறங்குகிறது என மனதில் காணுங்கள். பின்னர் அதே பாதையில் மெதுவாக வெளியேற்றுங்கள், 8 வினாடி. இவ்வாறு 7 முதல் 21 முறை வரை செய்யலாம். இந்த பயிற்சி மனம், மூளை, நரம்பு, உயிர் ஆகியவற்றை ஒரே பந்தத்தில் இணைத்து உள் அமை.